உண்மையாகவே வேறு எங்கேயும் இருக்காது. திறந்தோன்னே அதிசயம் தெரியுதுங்க ஒரே இடத்துல. இங்கே பாருங்கள், முருகரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ரெண்டாவது ஸ்தலம் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைந்து மக்கள் வராமல் வழிபாட்டுக்கு பண்ண முடியாமல் இருக்கிற நிலை வந்து மக்கள் வராத ஒரே காரணம் தான்.
ஆமாம், பிரதிஷ்டை க்ஷேத்திரம்.
அன்பு தானே எல்லாம் செய்து நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற பருவதமலை அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் தெரியுது. இந்த கோபுரத்தினுடைய நுழைவாயில் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மண்டபத்தை திறந்தோடனே மிகப்பெரிய ஒரு அதிசயம் நமக்காக காத்திருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த கோவிலை வடிவமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த கோவிலை வச்சிருக்கிற நிலையை பார்த்தா உண்மையிலே கண்ணீர் வருதுங்க. இங்கேருந்து பார்த்தா பருவதமலை மட்டும் இல்லை, ஒரே இடத்துலேருந்து பார்த்தா பருவதமலையும் திருவண்ணாமலையும் ஒரே இடத்துலேருந்து பார்த்தா தெரிகிற அளவுக்கு இந்த கோவிலோடைய முன்வாயில் அமைச்சிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த கோவிலோட நிலை இப்படி தாங்க இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டம் பருவதமலை அடிவாரத்தில் இருக்கிற கடலாடி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ கரைகண்டேஸ்வரர் ஆலயம் தான் இது. இந்த ஆலயத்தில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வர்றது இல்லாததுனால இந்த கோவிலுக்கு யாரும் வராததுனாலே என்னமோ இந்த கோவிலோட நிலை இந்த மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே எல்லா விவரங்களும் போட்டிருக்காங்க. ஆனால் கோவிலுடைய திறப்பு நேரமோ அடைப்பு நேரமோ வந்து போடலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த கோவில் எப்போ திறப்பாங்க எப்போ மூடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று கையெடுத்து கேட்டுக்கிறேன், பருவதமலைக்கு வர்ற அடியார்களாக இருக்கட்டும், திருவண்ணாமலைக்கு வர்ற அடியார்களாக இருக்கட்டும், தயவு செஞ்சு இந்த கோயில்களுக்கு வாங்க. அத்தகைய ஒரு அதிசயத்தை இந்த கதவை திறந்தால் பார்க்குற மாதிரி நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான அமைப்பு உண்மையாகவே வேறு எங்கேயும் இருக்காது. திறந்தோன்னே அதிசயம் தெரியுதுங்க ஒரே இடத்துல. இங்கே பாருங்க பாருங்க, உள்ளே வந்தானே நமக்கு நேராக தெரியறது பருவதமலை. நேராக அங்கே தாங்க. இங்கேருந்து பார்த்தா தீபம் எரியறது தெரியும். நுழைவாயிலுக்குள்ளே வந்தோடனே நம்ம வந்து பருவதமலை அடையனை பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவனுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு அமைப்பை வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாரும் நேராக பருவதமலைக்கு போயிடுறாங்க, இங்கே யாரும் வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோவிலோட நிலை எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கோவிலோட நிலை இப்போ பராமரித்தா கூட நல்ல நிலையில் அமையுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சமையல் அறையாக கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படியே விடப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த கோவிலில் அனைத்து வகையான திருமேனிகளும் இன்னமும் நல்ல நிலையோடு இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது. அப்படி இருந்தும் இந்த கோவிலோட நிலை இதுதான். இங்கே வந்து மாடுகள் கட்டுறதுனாலே என்னமோ தெரியல, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புற்கள்லாம் முளைக்காமல் இருக்குது. அது வரைக்கும் காளைகளுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த கா இன்னும் இன்னும் என்னைக்கு விழப்போகுது அப்படின்னு தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மதில் சுவர் முழுக்க முழுக்க இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ம மதில் சுவர்கள் எல்லாமே செங்கற்களால் கட்டியிருக்கு. மதில் சுவரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நந்திகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான சோழர் காலத்து கோயில்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. கோவிலோடைய கோபுரம் விமானம் இருக்குது பார்த்தீங்களா? விமானம் முழுக்க செங்கற்களான சுதை வடிவங்களில் வந்து பண்ணப்பட்டிருக்கு. ரொம்ப வித்தியாசமான ஒரு கோபுர அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா விமான அமைப்பை கொண்டிருக்கு. கீழே இருக்கிற மண்டப அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க கருங்கல் கருங்கல்லால் ஆனது.
இது வந்து பிள்ளையாருக்கான சன்னத கருவறையாக இருந்திருக்கு. பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சிருக்கு. சிதலம் அடைஞ்சதுனாலே என்னமோ இப்போ வந்து பிள்ளையார் வந்து இங்கே இல்லை, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள் இந்த கட்டடம் எந்த நிலையில் இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட இடிகிற நிலையில் இருக்குது. அப்படி இருந்தால் கூட உள்ளே இருக்கிறது எம்பெருமான் முருகன் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கார். வள்ளி தேவனுடைய அழகான ஒரு பன்னெண்டு கரங்களை கொண்டு நான்கு முகங்களோட காட்சியளிக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு சாமி. ஆனாலும் வழிபடுறதுக்கு ஆள் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிறாருன்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்கிறது சாமி தான். ஆனால் ஏன் அப்படி மக்கள் வந்து தனித்தனியாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இது வந்து அழகான ஒரு அம்மன் சன்னதி, முருகனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. கோவிலில் உழவார பணிகள் அவ்வப்போது நடந்திருக்கு. நடந்தாலும் கூட பெய்கிற மழைகளில் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு முளைச்சிருது. இந்த கோவிலுக்கு தேவை உழவார பணி இல்லை, இந்த கோவிலுக்கு தேவை மறு சீ சீரமைப்பு பண்ணால் மட்டும்தான் இந்த கோவிலை மீட்டெடுக்க முடியும். இந்த அம்மன் மண்டபம் பாருங்கள், அத்தகைய அழகாக இருக்குது உள்ள அம்மனோட. ஆனால் வழிபாடு இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வழிபாடு இல்லை, சரியான வழிபாடு இல்லை. எப்போவாவது ஒரு முறை தான் வந்து தீபம் ஏற்றுற மாதிரி தெரியுது.
மூடி இருக்கு.
பிரதோஷத்துக்கு தான் வருவாங்களா, அதுவும் எந்த டைமில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற வந்து மக்கள்.
அம்மனுக்கு நந்தி இருக்குமா?
ஆ, அம்மனுக்கு நந்தி இருக்கும். இதுதான் அம்மன் பிரகாரத்துக்குள்ள நந்தி. இங்கே பிரம்மாவிலேருந்து இங்கே ஒரு அம்மன் சிலை இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான சிலைகளும் இங்கே அழகாக வச்சு வணங்கப்படுதுங்க. சண்டிகேஸ்வரர் இருக்கார். எல்லா திருமேனிகளும் ரொம்பவே அம்சமாக இங்கே இருந்தும் மக்கள் வழிபடாத காரணம் என்னன்னு தெரில. சப்த ஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக இந்த கோவில் வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தெரியும் வேர்கள் எந்த அளவுக்கு உள்ளே போயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு மொத்தமாக இருக்குது பாருங்கள் வேர். இந்த இந்த வேரை வந்து நம்மளால் அகற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவில் வந்து சுவர் வந்து இடிகிற அந்த வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் சொன்னேன் இந்த கோவிலுக்கு தேவை உழவார பணி இல்லை, முழுக்க முழுக்க சீரமைப்பு பணி அப்படின்னு சொல்லிட்டு. அம்மன் மண்டபமும் வந்து பார்த்திங்கன்னா சிதைவடைகிற நிலையில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அழகான ஒரு கிணறு இருக்குது.
தண்ணி இருக்கா?
ஆ இருக்குது. தண்ணீர் நல்லா சுத்தமாக இருக்குது. ஆனால் இந்த தண்ணீர் வந்து பயன்படுத்தப்படலைன்னு நினைக்கிறேன்.
ம், கலங்க கலங்கல் இல்லாமல் தான் இருக்கு.
ஏன்னா ஒரு காலத்தில் கட்டி இறைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி பார்க்கவே குடிக்கணும் போல் இருக்குது. சுத்தமான நிலையில் தான் இருக்குது.
இந்த பசு கன்றுகள் இங்கே கட்டுறதுனால தான் இன்னமும் இந்த இடம் வந்து ஓரளவுக்கு புல்புதர் மண்டாமல் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம்.
நெறி முள் குத்தாமல் இருக்குது.
அண்ணன் பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலாயுதம். இவர் தான் இந்த கரைகண்டேஸ்வரர் ஆலயத்துக்கு எதிர்ப்புறம் இருக்கிற வீட்டில் இவர் தான் இருக்கார். கிட்டத்தட்ட பல தலைமுறைகளாக வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த கோவில் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா பருவதமலை இங்கேருந்து பார்த்தா எத்தகைய ஒரு அழகாக தெரியுது பாருங்க. அப்படி ஒரு பருவதமலைக்கு வர பக்தர்கள் இங்கே வராமல் போனீங்கன்னா அங்கே போய் புண்ணியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி இருக்குது இந்த நிலைமை, இந்த கோவிலோட நிலை. நம்ம நேராக மலைக்கு ஏறி சிவனை பார்த்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? ஆனால் பருவதமலைக்கு எவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வர மக்கள் அப்படியே இங்கே வந்துட்டு போகிற ஒரு இதில் இப்படி ஒரு நல்ல ஒரு காட்சியோடு கொடுக்குற இந்த கோவில் ஏன் இந்த நிலையில் இருக்குது?
கண்டிப்பாக வந்துட்டு போகிறாங்க. ஏன் ஊர் வந்து அவர் ஐயர் வந்து தர்மகர்த்தாவாக இருக்கிறாரு.
ம்
அதனால் அவர் தான் வந்து நிர்வாகம் மொத்தம் எதுவும் பார்க்குறாரு.
ம்
அதனால் இது ஏதோ சொத்துலாம் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அது கன்ஃபார்மாக இவ்வளோ இடம்ன்ட்டு நமக்கு தெரியல.
ம்
அவர் தான் நின்று பார்க்க சொல்ல பொது பொது மா பொது அரசாங்கத்தில் சேர்ந்துச்சா அறங்காவல்துறையில் சேர்ந்துச்சா தெரியல, சேரலையான்னு எங்களுக்கு தெரியல.
கோயில் ஊருக்கு பொது தானே, அரசாங்கத்தில் தானே இருக்குது? தெரியல. ஆ, இந்த கோவில் இது திறக்கப்படுற நேரம் எதுவும்?
நாங்கள் இங்கே இருக்க எங்களுக்கு நேரம் வந்து அவர் வந்து எப்போனா ஒரு பிரதோஷத்துக்கு வருவார்.
ஆ,
பிரதோஷத்துக்கு வந்து பூஜை பண்ணுவார். ஒரு டைம் வருவார், எப்போனா ஒரு டைம் வரும். அவருக்கு மூடு எப்படி இருக்கோ அப்போ வந்து பா பார்த்துட்டு போவார்.
அப்போ மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் தானே வருது?
வருது.
ம்
அவர் எப்போனா ஒரு டைம் அவருக்கு யாருன்னா இந்தமாரி உங்களாட்டம் வந்து யாருன்னா கூப்பிட்டாங்கனாக்கா இதுமாரி வந்து பூஜை பண்ண வாங்க அப்படின்னு மக்கள் வராங்க.
ம் இப்போ மக்கள் இங்கே வராங்களா இல்லையா?
வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே எல்லாம் வயிறு எரிஞ்சுன்னு போகிறாங்க.
ம் பூட்டி இருக்கு.
என்ன பூட்டிக்குது இந்த கோயில், பழமையான கோயில் பூட்டிக்குது.
வராங்க, பூட்டி இருக்கிறதுனால போயிடுறாங்க. உள்ளூர் மக்கள்
உள்ளூர் மக்கள் யாரும் அவ்வளோவா வர மாட்டேங்கிறாங்க.
என்ன காரணம்?
பிரதோஷத்துக்கு வந்து சும்மா சும்மா சிம்பிளான ஆளுங்க வராங்க.
இல்லை, வராத காரணம் என்ன அந்த ஊர் மக்கள் இந்த கோயிலுக்கு
அது ஐயரு சரியில்லைன்றதுனால அப்படி இருக்காங்க.
என்ன காரணம்? ஏன் சரியில்லை அப்படி டக்குன்னு சொல்கிறீங்க?
அவர் எப்படி சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. அவர் வந்து நிர்வாகம் அவர் பார்த்துங்கிறாரு.
சரி.
அவர் பொதுமக்களுக்கும் எல்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு தெரியல.
இப்போ இந்த கோவில் திறக்கப்படுற நேரம் வந்து இங்கே போடவே இல்லை. அப்போ வந்து எப்போ திறக்கிறாங்கன்னே தெரியாது.
ஆமாம், அது தெரியாமல் இருக்குது.
ம்
அவருக்கு எப்போ பூஜை பண்ணணும்னு ஒரு நோட்டம் தோணுதோ அந்த டைமில் வருவார்.
ஆ, அப்போ வந்து தோணுவார்.
ஆமாம்.
எவ்வளோ ஒரு ஒரு கஷ்டமான நிலையாக இருக்குது. ஏன்னா இந்த கோவிலோடைய எல்லா இதுவும் இங்கே போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இரண்டாவது சப்தஜலம்.
அப்படி இருக்கையில் எல்லா எல்லா கோயில்களையும் வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்படுற நேரம் போட்டிருப்பாங்க. உள்ளே இருக்கிற சாமிகள் அவ்வளோ அழகாக இருக்குங்க.
ஆமாம்,
முருகன்லேருந்து, அம்மன்லேருந்து, பிள்ளையார்லேருந்து, பிரம்மாலேருந்து எல்லா சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எல்லா சாமிகளும் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
அவர் வந்து குருக்கள் வந்து பாதுகாப்பின் காரணமாக கூட அந்த கேட்டை போட்டு பூட்டியிருக்கலாம். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, அந்த எல்லா கோயில்களும் பூட்டி இருக்கிறது வழக்கம் தான். அப்படி பூட்டி இருந்தால் கூட கோவில் திறக்கப்படுறதுக்கான நேரத்தை வந்து இங்கே வந்து அவர் குறிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா திறக்கப்படுற நேரம் இங்கே இருக்கிறவங்களுக்காவது தெரியணும். அப்படி இல்லைன்னா வர மக்கள் இலகுவாக பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட இது ஒரு சுற்றுலாத்தலமாகவே ஒரு மிக ஒரு பிரதிஷ்டை பெற்ற ஸ்தலமாகவே இருக்குது நம்ம பருவதமலை. அது அடிவாரத்தில் இருக்கிற அந்த கோவிலுக்கு வர மக்களுக்கு எந்த நேரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கதவு திறந்து திறந்துருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா வர மக்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் கொஞ்சம் ஏதுவாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்துங்க. ஆனால் ரொம்ப நன்றி நான் தகவலுக்கு.
ஆ தெரியும், லிங்கம் தெரியும் உள்ள.
உங்கள் போடு.
இந்த சந்துலேருந்து பார்த்தா தெரியும்.
இப்போ கோயில்
ஃபுல்லாக முருகர் கோயில் எல்லாமே எல்லாம் சுற்றி பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேண்ணே.
ஆ, இங்கேருந்து பார்த்தா தெரியும், அவ்வளோதான் சில.
அப்போ ஊர்லெல்லாம் வந்து இங்கே தான் சாமியை பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், அது பாரு கிளியராக தெரியுது பாரு.
இப்போ பாருங்கள், நல்ல வேலைங்க. ஏன்னா கதவு அந்த பக்கம் இருக்குது.
ஆமாம்
சாமியை பார்க்கக்கூடிய, அதாவது வெளிப்பிரகாரத்துலேருந்து நந்தி பகவான் ஆசீர்வதிக்கக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், கிளியராக.
இது வழியாக தான் நம்ம வந்து சாமியை பார்க்க முடியும்.
ஆமாம், ஜன்னல்
இப் இன்றைக்கி அந்த சூழலில் இருக்குது. உள்ளே வந்து மூன்று சிவலிங்கங்கள் இருக்குது. கருவறையில் இருக்கிற சிவலிங்கம் ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட அவர் தான் வந்து கருவறைக்கு ராஜாவாக இருக்கார். வெளியில் ரெண்டு சிவலிங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா தியான மண்டபத்தில் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தகவலுக்கு நன்றிண்ணே.
ஓகேண்ண.
இந்த கோவிலில் மிக சிறப்பாக நான் நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாயில் திறந்தோடனே எவ்வளோ அழகாக வந்து பருவதமலை வந்து தெரியுது பாருங்கள். அத்தகைய அழகாக இருக்குது. அந்த தீபம் எறிகிறப்ப ஒரு வேளை ஒரு சுடர் ஜோதியாக இருக்கும். இந்த கோவிலுக்கு இந்த இடத்துல நுழைவாயில் வச்சது அதுவாக கூட காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கோவிலில் மற்றொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நந்தி மண்டபத்தை பாருங்கள். ரொம்பவே வந்து சிறிய அளவில் இந்த நந்தி வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா பன்றியோடைய வாய் கொண்ட அமைப்பு மாதிரி இருக்குங்க. எதனால இங்கே சொல்கிறேன்னு இங்கே பாருங்கள். இது எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நந்தி அமைப்பு இருக்காது. சரிங்களா? இங்கே பாருங்கள். மா நந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த மூக்கோடைய துவாரத்தை இங்கே கொடுத்துருப்பாங்க. சைடில் தான் மா மாட்டுக்கு வந்து துவாரம் இருக்கும். வாய் வந்து பார்த்திங்கன்னா கீழே வரும். நாக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்திருக்கும். ஆனால் இங்கே ஒரு பன்றியோடைய முகம் போல் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இங்கே அந்த மூக்கு துவாரமும் இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்க்கான வழியும். முகம் என்னமோ க நந்திக்கானது. ஏன்னா இந்த வாய் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பன்றிக்கானது. நேராக வந்து பார்த்திங்கன்னா கருவறையை நோக்கி வந்து இருக்கார். இந்த கருவறைக்குள்ளே சாமி எத்தகைய அழகாக தெரிகிற பாருங்க. கருவறையில் இருக்கிற சாமி மிக சிறியவராக இருக்கார். வெளியில் ரெண்டு சாமி வச்சுருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து இவ்வளோ தாங்க காட்ட முடியுது. இந்த மணிக்கு தான் இருக்குது கோயில்.
மறைக்குது ஒரு நிமிஷம். ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன்.
ம் இந்த பாருங்கள், அந்த தூணுக்கு பின்னாடி இரண்டு சிவலிங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வச்சுருக்கிறாங்க.
தெரியுது.
இப்படி தான் இந்த ஊர் மக்கள் இந்த நிலையில தான் இங்கே தான் விளக்கேற்றி வணங்கிட்டு போகிற ஒரு சூழலை இங்கே வந்து அமைச்சிருக்கிறாங்க. கோவிலை பூட்டி வச்சுருக்கிறது பாதுகாப்புக்காக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கோவிலை மக்கள் வந்தால் பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பில் உருவாக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணமும் கூட, இந்த ஊர் மக்களோட எண்ணமும் கூட. இங்கேருந்து இந்த கோவிலோட வாயில் பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் கூட ஏதோ பூஜைகள்லாம் நடந்திருக்கு.
ம் பிரதோஷத்துக்கு பிரதோஷம் இப்போ தான் முடிஞ்சுச்சு.
தான் பிரதோஷத்துக்கு பிரதோஷத்துக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அப்படின்லாம் எல்லாம் நடந்தால் கூட மக்கள் வரும்போதெல்லாம் வணங்குறதுக்கு வழி விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா சிவனாலயங்கிறது ஒருவே ஒரு கால பூஜைன்னு சொல்லிட்டு அந்த வழிபாட்டில் இரு இருந்திருக்கலாம். இந்த கோவில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்படி தான் இருந்து சாமியை பார்க்க வேண்டியதாக இருக்குது. உண்மையாகவே பார்க்க ஆசையாக இருக்குது. உள்ளே வந்து மூன்று சிவலிங்கங்கள் இருக்குது. இங்கேருந்து அந்த உடஞ்ச அந்த கருவறை, விநாயகருடைய கருவறையிலேருந்து விநாயகரும் இதுவும் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற சிலைகளை வந்து வழிபாடு பண்ண முடியாத அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் என்ன, இங்கே வந்து ஒரு தொடர்பு கொள்கிறதுக்கு ஒரு தொடர்பு என்னாவது வந்து பார்த்திங்கன்னா குருக்கள் வந்து போட்டிருக்கலாம். எல்லா கோயில்களுமே ஒரு சிறு கோயில்களில் கூட இருக்கும்.
ம்.
இவ்வளோ பெரிய சிவனாலயத்தில் அந்த ஒரு தொடர்பு, யாரை தொடர்பு கொள்வது அப்படிங்கிறதுக்கான தகவல் கூட வந்து பார்த்திங்கன்னா இல்லை,
நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், என்னால் விநாயகரை பார்க்கவே முடியல.
பார்க்க முடியாது.
யாரா?
அண்ணா வணக்கம்,
வணக்கம் ஐயா.
நீங்கள் எந்த ஊருங்களா?
ஆமாம்,
இந்த கோவிலை பற்றின தகவல் எதுவும் உங்களுக்கு?
அது பரவாயில்ல. நான் சின்ன குழந்தைலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது.
நீங்கள் முன்னாடியிலேருந்து இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இப்படியே தான் இருக்குது.
ஆமாம், அப்படியே தான் இருக்குது.
ஏன் இப்படி இருக்குது? ஏன்னா பருவதமலைக்கு எவ்வளோ மக்கள் வராங்க, அப்படி இருந்தும் இந்த இடத்துல இந்த கோவில் இருந்ததுன்னா பெரிய சிறப்பு தானே,
இது இந்து அறநிலைத்துறையிலேருந்து எடுத்து செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரசாங்கத்தில் தானே இருக்குது இந்த கோவில்,
அரசாங்கத்துக்கு கண்ட்ரோல் இருக்கா இல்லைன்னு தெரில.
தெரியல. அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க ஊர் மக்கள் வந்து முதல்ல அதை தெரிஞ்சு, உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சிவன் கோயில் அது, அதை அப்போ தெரிஞ்சுக்கணும் சரிங்களா?
ஆமாம்,
எத்தகைய ஒரு அழகான கோவில். இங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பருவதமலையை தரிசனம் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருக்காங்க.
நேராக இருக்குது. ம்
சப்த ஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலமாக விளங்குது. ஒரு பழங்கால பழம்பெரும் கோயில்கள் வந்து ஒரு அழகான மண்டபத்தோடு அனைத்து திருமணிகளும் இருக்கிற மாதிரி ஊரில் ஒரு நல்ல கோவில் இருக்குண்ணா சரிங்களா? இதுக்கு ஒரு அடுத்த ஸ்டெப் எடுங்க.
சரிங்க.
ம் ஏன் ஊர் மக்கள் யாரும் இங்கே வர்றதில்ல?
வராங்க, வந்து வணங்கிட்டு அப்படியே போயிடுறாங்க.
ம் போயிடுறாங்க.
வந்து சாமி கும்பிட்டு அப்படி சூடம் ஏற்றிட்டு அப்படியே.
எப்போ திறப்பாங்க சாமி கோயில்?
இதுக்கு தனியாக வர்றதில்ல. அது ஜனங்க வந்து சூடம் ஏற்றிட்டு வெளியே சூடம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
சாமி உள்ளே இருக்கப்ப ஏன்னா வெளியே சூடம் ஏற்றணும், உள்ளே ஏற்ற மாட்டாங்களா?
அது உள்ளே அது இன்னும் திறக்கல. அது திறக்காங்க.
ம் எப்போ திறப்பாங்க கோயில்?
அது வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிறாங்க.
வருஷத்துக்கு ஒரு முறையா? ஒரு முறை தான் திறக்கிறாங்களா?
திறக்குறாங்க, எப்போ திறக்குறானே தெரில நமக்கு.
ஆ
நமக்கு எதுவும் தெரில.
இந்த கோவிலை பற்றி யார்கிட்ட கேட்டாலுமே பொதுவாக வந்து திறக்கிறதில்ல, அதனால நாங்கள் வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு வேளை திறந்தா உள்ளூர் மக்களாவது வந்திருக்கலாங்கிறது என்னோடய அபிப்பிராயமாக இருக்குது. எத்தகைய அழகாக வந்து பாருங்கள், இந்த நந்தியெல்லாம் பின்னாடி செய்யப்பட்டிருக்கு, ஆனால் செய்யப்பட்டும் வழிபாடு இல்லை.
ம்.
இப்போ இந்த கோவிலை கையில் எடுத்தால் கூட மிகப்பெரிய பெரிய பொருளாதார செலவு இல்லாமல் ஒரு குறுகிய பொருளாதார செலவில் பண்ணலாம். ஆனால் அந்த கோவிலை அப்படியே விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக செங்கல்ல இருக்கிறதுக்கு அதுக்கும் மேலே வந்து கோபுரங்களில் மரங்கள் முளைச்சிச்சுன்னா அந்த கோவில் வந்து முழுக்க இடிஞ்சிருங்கிறது தாங்க உண்மையான தகவல். எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாகவும் அவ்வளோ ஒரு மன திருப்தியாகவும் இருக்குது இங்கேருந்து அந்த பர்வதமலையை பார்க்க.
அந்த நந்தி மலையை பார்க்குற மாதிரியே இருக்குது இங்கேருந்து பார்க்குறப்ப.
ரொம்ப பெருசாக இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிற ந நந்தி வந்து பார்த்திங்கன்னா சிவனை பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முகத்தை மா மாற்றிருக்கு நேராக நேர அமைப்பில்.
அந்த சைடு திருப்பி இருக்கு, மாற்றி இருக்கு.
நான் நிற்கிற இந்த ஒரே இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா பர்வதமலையும் இந்த கோவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற தீபத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தீபம் எரியும் போது இந்த ஊர் மக்கள் வந்து இந்த இடத்துல இருந்து பார்ப்பாங்களாம், இந்த இடத்துல இருந்து பார்ப்பாங்களாம் அங்கே வந்து தீபம் எரியறத.
வணக்கம். நம்ம பார்த்த அந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயா பேர் கிருபாகரன். இவர் தான் வந்து குருக்களும் இப்போ அந்த கோவிலுக்குள்ள தர்மகர்த்தாவும். ஐயா சரிங்களா?
கரெக்டு கரெக்டு தான்.
ஐயா, அந்த கோவிலுடைய உண்மை நிலவரம் என்ன? ஊர் மக்கள் ஒன்று சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி காணொலியில் வந்து ஆள் வராதனால பூட்டியே இருக்குது, யாரும் திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாங்க.
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து ஏற்கனவே புராதன காலத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வெறும் முள் முளைச்சி போயிருந்தது.
ம்
அப்புறம் சரிட்டு நாங்கள் பூஜைக்கு வந்த பிற்பாடு எனக்கு சின்ன வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
ம் எண்பத்தி ஒம்பது
அப்போ தான் அப்போல்லாம் ரோடு கிடையாது.
கிடையாது.
அந்த டைமில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி சுத்தமாக முள்ளுகள்லாம் வெட்டி, அப்பவும் மேற்கால காம்பவுண்டு போட முடியல அந்த டைமில்.
ம் ம் ம்
ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம்.
ம்
அதுதான் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் இங்கே இந்த ஊருக்கே ஊருக்கே அதான் ஃபஸ்ட்டு அந்த கோயில்.
ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகமே அதான். ஊருக்கே அதான் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் அந்த கோயிலுக்கு. ஆ ம்
அப்புறமா தான் எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் ஆச்சுங்க. அப்புறம் இது சப்த கரகண்டம் தான். இது வந்து புராதீனமான நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்களா,
ம்
முருகன் வந்து சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணார் இல்லையா, அவருக்கு சிவகத்தி தோஷம்னு ஒன்று ஏற்பட்டு தான்.
ம் ம் ம்
சிவகத்தி தோஷம், அந்த சிவகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்காக அம்பாளை பிரார்த்தனை பண்ணி கேட்குறார். காமாட்சி, இங்கே இருக்கிறது காமாட்சி, வன்னீஸ்வரர், வன்னின்னா அக்னி, அண்ணாமலையார், ரெண்டுத்தையும் சேர்த்து பிரதிஷ்டை பண்ணி இங்கே கேட்குறாரு.
ம் ம் ம்
கேட்கும்போது வேல் எய்தால் எங்கே போய் நிற்கிதோ அந்த இடத்துல சுவாமி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சு செய்யுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம்
சொன்ன உடனே அந்த வேல் எய்யும் போது தான் சப்தரிஷிகள் முக்தி வேண்டி தவம் பண்ணுறாங்க.
ம் ம் ஜவ்வாதமலை.
ஜவ்வாது மலைன்னு இருக்குது இல்லைங்களா, அதில் தான் அந்த சம்மாரம் பண்ணிடுது. வேலானது போனது ஏழு பேரும் சம்மாரம் பண்ணுது.
ம்
சம்மாரம் பண்ண உடனே இது அது வந்து அந்த மகரிஷிகள் இல்லையா, அந்த குருதியானது, குருதினா ரத்தம், அது வந்து ஆறாக பெரிய வருது.
ம் ம் சரி.
அதுதான் சேயாறு. சேயாறுனா சிகப்பாறு.
ம்
அந்த ரத்தம் ஆறு இன்றைக்கும் அதிகமான வெள்ளம் வந்தால் பார்த்திங்கன்னா சிகப்பாக ரெட் கலராக தான் இருக்கும் இன்றைக்கும் அக்யூரேட்.
ம் இன்னைக்கு வரைக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போது மறுபடியும் திரும்பி இங்கே பிரதிஷ்டை பண்ணுறார்.
ம் இந்த கோயிலை.
காமாட்சி வன்னீஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணி, ஆமாம், அதான் அவர் முருகனால் பிரதிஷ்டை பண்ண முதல்ல இந்த கோயில் க்ஷேத்திர ம மகிமையாக இங்கே கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த நாள சப் வடக்கு வடக்கோடி நதி வந்து காசிக்கு சமானம் செய்யாறு.
ம் இந்த கோயில். ம் ம் செய்யாறு.
செய்யாறுன்னா சிகப்பு இது மாதிரி சொன்னான். அது அது வந்து வடக்கு நோக்கி ஓடுறது வந்து காசிக்கு சமானமானது, உத்தரவாகினின்னு பேர் அதுக்கு.
ஸோ ரத்த குரு. ம் ம்
அதனால் அந்த உத்தரவாகினியில் சப்த கரகண்டம் ஏழு ஏழு ரிஷிகள் ச சம்மாரம் ஆனாங்களே, நான் அதுக்காக ஏழு கோயிலை கட்டுறார்.
ம் ம் ஏழு கோயில் கட்டுறாங்க.
முருகனால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட கோயில்கள் ஏழு கோயிலுமே.
ஏழு கோயில்கள். பா ஆ
இது ஏழுமே வந்து பிரகநாயகி கரகண்டீஸ்வரர் தான்.
ம்
அதாவது தமிழில் சொன்னால் பெரிய நாயகி கைலாச கரகண்டீஸ்வரர், பெரிய நாயகின்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே. பெரிய நாயகி.
சான்ஸ்கிரிட்டில் பிரகநாயகின்னு வரும்.
ம் ம்
கரகண்டி இது ஏழுமே தான்.
காஞ்சி, கடலாடி, மாம்பாக்கம், மாதிமங்கலம், எலத்தூர், பூண்டி, குருவிமலை, சப்தகரகண்டம்.
ம்.
இது வந்து இந்த கரையில் உள்ளது. அண்ணாண்ட கரையில் வந்து சப்த கைலாசம் அந்த பக்கத்தில்
ம். இப்போ அந்த கரைகண்டேஸ்வரர் வந்து சப்த தலங்களில் இரண்டாவது தலம்.
ரெண்டாவது தலம்.
ஆ.
கடலாடி வந்து ரெண்டாவது தலம். முதல்ல காஞ்சி, காஞ்சிக்கு அடுத்து இது,
காஞ்சி. ம். காஞ்சிக்கு அடுத்தது இதுவா?
ஆ இது இதுக்கடுத்து மாம்பாக்கம், அதுக்கடுத்து மாதிமங்கலம், அதுக்கடுத்து எலத்தூர், பூண்டி, குருவிமலை.
அம்மாம்பாக்கம். ம். ம். ம்.
ரெண்டு கோயில் இது இது கும்பாபிஷேகம் ஆச்சு. மாம்பாக்கம் கும்பாபிஷேகம் ஆகலை, சாதாரண வந்தது.
ம்.
ஒருத்தர் திருப்பணி மணி நேரம் நான் கும்பாபிஷேகம் பண்ணல, அதுக்கு அப்படி இருக்குன்னு வச்சுங்க.
ம். இப்போ ஏன் பர்வதமலைக்கு கொடான கோடி மக்கள் வராங்க, இங்கே ஏன் வர மாட்டேங்கிறாங்க?
ஆ
இவ்வளோ ஒரு ஒரு நூறு மீட்டர் கூட இல்லையே இங்கேருந்து அந்த இதுக்கு.
அது இதனுடைய விளம்பரம், விளம்பரம் எது எல்லாத்துக்குமே விளம்பரம் தானே பண்ணிட்டுங்க
விளம்பரம், சாமி கூட விளம்பரம் தேவைப்படுது.
இல்லையா? உண்மை தானே?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. ஐயா சொன்ன இந்த ஏழு கோயில்களும் இந்த ஊர்களில் தான் இருக்குது. அதில் ரெண்டாவது ஸ்தலம் தான் முருகரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ரெண்டாவது ஸ்தலம் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைந்து மக்கள் வராமல் வழிபாட்டுக்கு பண்ண முடியாமல் இருக்கிற நிலை வந்து மக்கள் வராத ஒரே காரணம் தான்.
ஆமாம், பிரதிஷ்டை கஷேத்திரம்.
இந்த காணொலிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு சிலர் வர ஆரம்பிப்பாங்கய்யா.
சரிங்க, வரட்டும்.
அப்படி வந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான்யா. அந்த இடத்துல உங்களுடைய தொடர்பு என்ன கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், வர்றவங்க உங்களை அழைச்சி சாமியை வந்து தரிசனம்.
சரி, தாராளம் தாராளம் நான் போய் செஞ்சு கொடுத்தாரு.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கோவிலோடைய வாசலும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. கதவை திறந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பர்வதமலையை பார்க்குற மாதிரி தான் அந்த அமைப்பே அப்படி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ இங்கே வந்து பார்த்துட்டு தான் நம்ம பர்வதமலைக்கே போகணுங்கிற மாதிரி அமைப்பை கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கி யார் வந்தாலும் பர்வதமலைக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஏறிடுறாங்க. அடிவாரத்தில் இருக்கிற இந்த கோவிலுக்கு யாரும் வரலங்கிறது ரொம்ப கவலையாக இருக்குது.
தெரியல தெரியல, உண்மை அது.
ஐயா சொல்கிறதும் ஊர் மக்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில்களுக்கு யாரும் வராத ஒரே
இல்லை, பிரதோஷத்தன்னைக்கு வருவாங்க, ஒரு பத்து பேர், இருபது இருபத்தஞ்சி பேர் வருவாங்க.
அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு ஒரு ஸ்தலங்கிறது.
அது அது கூட இங்கே மட்டும் வருவாங்க. அந்த கோயிலுக்கு அது பிரதோஷமானாலும் யாரும் வர்றது?
ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ளே எவ்வளோ மக்கள் இன்றைக்கி சிவனுக்கு பிரதிஷ்டை பெற்ற ஒரு இடத்துல பர்வதமலைக்கும் திருவண்ணாமலைக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கிற ஒரு கோவிலுக்கு
ஆ அதாவது இல்லை இல்லை உள்ளூர் உள்ளூர் கோயில் எதுவாக இருந்தாலும் சரி தான், அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணுங்கய்யா,
என்னுடைய கருத்து அது. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
கண்டிப்பாக செய்யணும்.
அது மாதிரி செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே சித்திரை வசந்த வருஷம் இன்றைக்கி தான் ஆரம்பம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு பத்து நாள்.
நீங்கள் கொஞ்சம் தொடர்பு எண்ணு மட்டும் அந்த இடத்துல கொடுங்க, சரிங்களா?
ஆ ஆ
இல்லை உங்களோட தொடர்பு எண்ணை இந்த காணொலியில் கொடுக்குறதுனால கொடுங்க.
ஆ கொடுத்தேன். தொண்ணூத்தொன்று ஐம்பது.
கண்டிப்பாக இனிமேல் வந்து எல்லோரும் வர ஆரம்பிப்பாங்க, சரிங்களா?
ஆ சரிங்க, ஓகே.
ம் நான் உங்கள் நம்பர் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதில் பதிவு பண்ணி போட்டுடுறேன்.
ஆ சரிங்க.
ஏன்னா ஒரு கோவிலுக்கு இனிமேலாவது வர ஆரம்பித்தாங்க அப்படின்னா உங்கள் தயவால் ஒரு பூஜை நடந்ததுன்னா நாளைக்கு விளக்கேற்றும் போது நடக்கும்ல.
ஆ ஐயோ, நம்ம தெய்வன்றது பகவான் அனுகிரகம் இருந்தால் போதும். கோயில் கும்பாபிஷேகம்னா அதுவே பெரிய சமாச்சாரம்.
ஆ ஏ ஊர் மக்கள் உள்ளே போகணுன்னு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, திறக்கல, நாங்கள் வரல, திறக்கல.
ஆ ஆ
அது எனக்கு தெரியும். திறக்காத காரணம் உள்ள திருமேனிகள் இருக்குது, பாதுகாப்புக்காக.
இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அங்கே சுவாமிகிட்ட போயிடுறாங்க. சுவாமி போய் அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ.
திறந்தே ரொம்ப நாள் இருந்தது, ஓப்பன்லேயே தான் இருந்தது.
ம்.
அப்புறம் தான் சரி இது சளி இல்லாமல் இருக்குது, கூட மேலே அந்த சந்தனக்கட்டை ரெண்டு போட்டு வச்சிருந்தோம்.
ம். ம்.
அதை எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஓ!
உள்ளே மேலே மூலவருக்கு மேலே ஒரு கட்டையாவது இருக்கும் உள்ளே.
ம். ஆமாம், இருக்கும். கண்டிப்பாக இருக்கும்.
அது அதனால் சப்போஸ் அதை இதை பேர்த்து எடுத்துட்டானுங்களா என்ன பண்ணுறது அப்படின்றது அப்படின்றதுக்காக தான் கேட்டு போட்டு பூட்டியாச்சு.
என்ன பண்ணுறது?
உள்ளே லைட் மட்டும் போட்டுருங்க, எந்த நேரத்தில் பார்த்தாலும் சுவாமி தெரியும்.
ம். பார்த்தேன் பார்த்தேன். சாமி தெரியுது.
அந்த மாதிரி வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, அந்த ஒரு ஜன்னலை கல்லால் நல்ல ஒரு ஜன்னல் இருக்கிறதுனால நல்லா இருக்குது.
இப்போ நம்ம ஆ ஆ ஆ ஆமாம்
நம்பர் கொடுக்குறேன் ஏன், இனிமேல் வர்றவங்களுக்கு கொஞ்சம் ஆதாரம் கார்டு கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக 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 செய்யலாம், தாராளமாக தாராளமாக.
சரிங்களா? ஏன்னா முருகனால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு ஆலயம் வந்து இன்றைக்கி மக்கள் வராமல் இருக்கிறத நினச்சா கவலையாக இருக்குது. ஒரு சிவனுடைய ஸ்தலம் பர்வதமலை அடிவாரத்தில் இருக்குது.
இப்போ இங்கே இருக்கிறதுல வந்து காஞ்சி பங்குனி உத்திரம் உண்டு, உற்சவம் பண்ணுறாங்க பங்குனி மாதம்.
ம். ம்.
நம்ம இருக்கிறது உத்திரம் தான். இப்போ இந்த இந்த ஊர்லேயே ஒரு அக்ரஹாரமே இருந்தது.
ஒருத்தர் தான். ம்.
அங்கே நூறு வீடு இருந்தது, பிராமின் தெருவே அக்ரஹாரம்னு இருந்தது.
ம். ம்.
எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. குருக்கள்னு மட்டும் இந்த கோயில் பூஜைக்கோசரம் நான் இருக்கிறேன், அதுதான் என்னுடைய காலம் முடிஞ்சாக்க அது கூட அப்புறம் திருப்பி யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம். அடுத்து பின்னாடி வர சந்ததி இல்லை.
எந்த சந்ததி வருவாங்கன்னு ஆண்டவன் தான் தெரியாது, ஆண்டவன் தான் முடிவு பண்ணணும். ஏற்கனவே எங்கள் ஐயங்கார் ஒருத்தர் இருந்தார், அவரும் விட்டுட்டு போயிட்டார்.
ம்.
இப்போ வேறு அதர் பர்சன் பண்ணின்னு இருக்காங்க, இப்போ நல்லா பண்ணுறாங்க அவங்க.
நல்லபடியாக நடக்கும் ஐயா. கூடிய விரைவில் அந்த கோயில் வரும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக நம்ம காணொலியை பார்த்துட்டு அன்பர்கள்
பிரகன்நாயகி கரகண்டீஸ்வருக்கு போய் பண்ணணும். அதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, கும்பாபிஷேகம் பண்ண
ம். அந்த கோவிலில் நடந்த ஒரு அதிசயத்தை ஐயா சொன்னார். எண்பத்தி ஒம்போதில் அபிஷேகம் பண்ணும்போது அந்த சாதம் வந்து மேலே போட்டுறேன்.
பலி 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 போட்டால் உடனே கருடன் தான் வந்து எடுக்கும்.
ம்.
கருடன் அது என்ன பிரத்யட்சம், நான் எங்கேருந்துன்னு வருதுன்னு தெரியல, நானே ஆச்சரியப்பட்டேன்.
கண்டிப்பாக. ஆ ஆ.
நான்
ஏன்னா சாதம் ஒரு அளவுக்கு மேலே தான் மேலே போகும்.
மேலே போட்டுடுறோம், இப்போ மண்டபத்து மேலே போட்டுடுறோம்.
ஆ, மேலே போட்டுடுறோம்.
நம்ம போட்ட மரம் மரம் ம மரத்து மேலே இலுப்பு மரம் இருந்தது அப்போல்லாம்.
ம். காகம் தான் வந்து எடுக்கும். ம்.
சருன்னு வருது, என்ன சரு சருன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அஞ்சு நாள் நானும் பார்க்குறேன், நான் பார்க்க முடியல.
ம்.
அப்புறம் உற்று உன்னிப்பாக இதை கவனிக்கணும்னு சொல்லிட்டு போட்டு கொஞ்ச நேரம் இருந்தேன்.
ம்.
இருந்தால் அப்புறம் கருடனையும் வந்து சாதத்தை எடுத்துன்னு போன பிற்பாடு தான் அப்புறம் காக்கா வந்து சாதம் எடுக்குது.
சாதம் எடுக்குது.
இது ரொம்ப நான் ஆச்சரியப்பட்டேன். எந்த கோயிலுமே கிடையாதுங்க, இது வரைக்கும் நான் பார்த்ததும் கிடையாது.
ஆச்சரியம். கிடையாது, பார்த்ததும் கிடையாது.
அப்புறம் தான் சரி இது சிறப்பு இருக்கிற கோயில் தான்.
அப்படியெல்லாம் சிறப்பு இருக்கிற கோவிலில் எண்பத்தி ஒம்போதில் பண்ண கும்பாபிஷேகங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்க வேண்டியது, மூணாவது கும்பாபிஷேகம் நடக்க வேண்டிய ஆண்டு. ஆனால் இன்னமும் ஒரு கும்பாபிஷேகம் கூட நடக்காமல் இருக்குது. எண்பத்தொம்போதில் பண்ணதோடு நிற்கிது. முப்பத்தாறு வருஷமாக கும்பாபிஷேகம் இல்லாமல் இருக்குது. நீங்கள் பார்க்குற நீங்கள் தொடர்பு கொண்டு வேறு யார் மூலயமாவது அந்த கோவில் வந்து கட்டப்பட்டுச்சுன்னா முருக பக்தர்களுக்கும் சம்மந்தப்பட்டிருக்கு. முருக முருகனால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் இரண்டாவது ஸ்தலம் இப்படி இருக்கிறப்ப ரொம்ப கவலையாக இருக்குது. பர்வதமலை அடிவாரத்தில் இப்படி இருக்குது. இன்றைக்கி வலைவழியில் பர்வதமலை பார்க்காத மக்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கிறப்ப பர்வதமலை அடிவாரம் அடிவாரத்தில் நம்ம கீழே பார்க்காம மேலேயே பார்த்துட்டு போகிறதுனாலே என்னமோ கீழே இருக்கிற கோயிலெல்லாம் அப்படியே
ஆமாம் சார். இல்லை இல்லை இது டூரிஸ்ட் சென்டர் மாதிரி ஆகிடுச்சுங்க அது.
ம்
அதனால் அங்கே மாதிமங்கலம் இருந்தாலும் டக்குன்னு அங்கே மாதிமங்கலத்தில் அப்படியே கூட அவங்களே கூட மாதிமங்கலத்தில் உள்ள கரகண்டீஸ்வரர் போய் பார்க்குறாங்கன்னு கிடையாது.
நேராக போயிடுறாங்க. ம்.
மாதிமங்கலம் ஊர் உள்ள ஒரு கரண்டீஸ்வரர் இருக்குது.
மாதிமங்கலத்தில் இருக்குது.
ஆ.
அதுக்கு போய் பார்க்க மாட்டேன்றாங்க.
ம்.
மேக்ஸிமம் அதுக்கு போகிற யாரும் போகிறதில்ல.
ம்.
அது மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி மட்டும் நிறைய கூட்டம் வருங்க, எல்லா இடத்துலேருந்தும் வராங்க.
ம்.
அவர் சங்கராச்சாரியர் கூட இங்கே வந்து
இவ்வளோ தூரம் நமக்கு தகவல் கொடுத்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். சரிங்களா? ஆ, இனிமேல் கோயிலுக்கு ஆட்கள் வருவாங்கன்னு நம்புவோம், வருவாங்க.
கண்டி கண்டிப்பாக வரட்டுமா நிச்சயமாக. ஏதோ உங்கள் மூலியத்தில் ஒரு வாய்ப்பு
ஐயா இறைவன் மூலயமா ஐயா அவரை வச்சுக்கிட்டு இறைவன் மூலயமா கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
திருப்பி நடந்தால் ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
எங்கே சார் இதே மாதிரி தான் வந்து வீடியோ எடுத்து எல்லாம் போ எல்லாம் போட்டுன்னு இருக்காங்க.
இல்லை, டெய்லியும் அடிக்கடி வராங்க. அது மாதிரி ஆஃபீஸருங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்க எல்லாமே வராங்க.
ஆனால் யாரும் முன்னுரிமை எடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
முன்னுரிமை கொடுத்து கோயில் எதுவும் பெருசாக ஹைலைட் பண்ணல.
ஆனால் அவர் எப்படி ஐயர் இது பண்ணுறாரு, கரெக்ட் பண்ணுறாருன்னு தெரியலிங்க.
ம்.
வந்து நிறைய பேர் வந்து இதுமாரி வீடியோ எடுத்து எல்லாத்தையும் போடுறாங்க, போட்டு எல்லாம் சரி பண்ணுறாங்க.
ம்.
அப்போ கூட ஒன்றும் வரல.
வெளியே எடுத்து போடுறதெல்லாம் இன்னும் பத்து பேருக்கு தெரியணும், இன்னும் பத்து பேருக்கு தெரியணும்னு யாராவது வருவாங்க அப்படிங்கிறப்ப தான்.
ஆ, அதுமாரி போடுறாங்க.
முதல்ல கோவிலுக்கு உள்ளூர் மக்கள் நீங்கள் வர ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஒரு சூடம் ஏற்ற ஆரம்பிங்க.
சரி,
ஒரு ரூபா இருக்குமா ஒரு சூடம்?
இல்லை, வராங்க கோயிலுக்கு எல்லாம் ஊர் மக்கள் வராங்க.
ம்.
வெளியே சுற்றி பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் கோயில் திறந்துருக்கிறது இல்லாம வெளியே பார்த்துட்டு போயிடுறாங்க.
ம். கோவில் திறக்காததுனால பெருசாக யாரும்
கோயில் திறந்து பூஜை
அப்படியே வந்து மூடின
வர்றதில்ல.
பெருசாக வரதில்லை.
கோயிலுக்கு போ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு
பூஜை நட டெய்லியும் பூஜை நடந்தால் டெய்லியும் வருவாங்க ஆளுங்க. கொஞ்சம் வெளி விஷயம் வெளியே தெரியும், எல்லாம் வருவாங்க. பூட்டிட்டு இருக்கிறதுனால யாரும் அவ்வளோவா வர்றதுக்கு விரும்புறதில்ல.
ம்.
அதுக்கு முன்னே நிறைய பேர் வந்தாங்க. இப்போ போ லாக் பண்ணாருன்னு பாரு, கோயில் லாக் பண்ணுவோம் சரியா, மூடின கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அது வந்து பாதுகாப்பு காரணமாக மூடியிருப்பாங்க. நீங்கள் வந்து திறக்கிறதுக்கான நேரம் கேட்டு அப்புறம் எல்லாம் எல்லா கோயிலும் திறந்தே வச்சிருக்க மாட்டாங்க.
பாரு. ம்,
உள்ள திருமேனிகள் இருக்கு இல்லைங்களா, பாதுகாக்கப்பட வேண்டியது.
ஆமாம்.
அதனால் வந்து நீங்கள் மூடி இருக்குன்னு போகாமல் இருக்கக்கூடாது. அது வந்து பாதுகாப்புக்காக நீங்கள் அதுக்கான நேரத்தை குறித்து யாரும் வந்தால் கும்பிட்ற மாதிரி இங்கே உங்களுடைய தொடர்பு எண்ணை போட்டு அந்த மாதிரி வணங்குறதுக்கான ஒரு இதை உருவாக்குங்க. அதுக்கப்புறம் கோவில் கட்டுமானம் தானாக நடக்கும்.
ஓகே ஓகே ஜி, ஓகே ஜி.
சரிங்களா? ஆ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏழு ஸ்தலம் இருக்கா?
ஆமாம்,
ஏழு ஸ்தலத்தில் இப்படி ஒன்றும் இருக்காது. மலை கதவை திறந்தோன்னே
பருவதமலை
பர்வதமலை தெரிகிற அளவுக்கு. ஏன் இந்த கதவை அங்கே கூட வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேற்க பார்த்து தானே வைப்பாங்க, ஏன் வைக்கல? இந்த சாமி மேற்க பார்த்து இருந்தாலும் வாசல் எங்கே இருக்குது?
பருவமலை தெரியும், அதே மாதிரி அண்ணாமலையாரும் தெரியும்.
பர்வதமலையை பார்த்துருக்கு. பர்வதமலையும் இருக்கும், அண்ணாமலையும் தெரியும் இங்கேருந்து.
ம், அண்ணாமலையார் அது மூணு கோயிலுக்கும் இது அட்டாச்சு, இது சென்ட்ரு.
ம். சென்ட்ரு.
ஆமாம்.
சரிங்க, நான் நல்லதே நடக்கும்னு நினைப்போம். சரிங்களா? ஆ, ரொம்ப நன்றி.
ஓகே ஜி, ஓகே ஜி, நன்றி நன்றி.
எல்லார்கிட்டையும் பேசுனதில் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த கோவிலுக்கு மக்கள் அதிகரித்தாங்க அப்படின்னா அந்த கோவில் விரைவில் வந்து குணமடையும் அப்படிங்கிறது தாங்க. எத்தகைய அழகான ஒரு கட்டுமானம் பாருங்கள். முன் மண்டபங்கள் வச்சு முழுக்க முழுக்க சுதை வடிவங்கள் கோபுரம் முழுக்க இருந்தும் இந்த கோவில் இப்படி இருக்குன்னா காரணம் நம்ம தான். அந்த கதவை திறந்தோன்னே பர்வதமலையை பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு வேளை இங்கே வந்துட்டு கூட பர்வதமலை போகிறதுக்கான வாய்ப்பாக கூட அப்போ உருவாக்கியிருக்கலாம். அத்தகைய ஒரு அருமையாக இந்த கோவில் இருந்தும் மக்கள் வராத காரணம் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. மிக்க நன்றி சொல்லணும். பர்வதமலை அடியன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சுருக்கிற வெற்றி அப்படிங்கிற தம்பி தான் நமக்கு இந்த கோவிலை வந்து பகிர்ந்தது. அவர் ஒரு காணொளி போட்டிருந்தார்.
நம்மளை டேக் பண்ணி இன்ஸ்டாகிராமில் அதன் மூலயமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு நம்ம வந்திருந்தோம். இதன் வாயிலாக அந்த தம்பிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு எல்லோரும் போங்க. பருவதமலை போகிற எல்லோரும் இந்த கோயிலுக்கு போயிட்டு போங்க. ஒரு வேளை உங்களுக்கு நல்லது நடக்கலாம், உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இங்கே வந்துட்டு போகிறது மூலயமா பருவதமலைக்கு நீங்கள் மிக எளிதாக கூட ஏறலாம், உடல் அளவு நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய முழு நம்பிக்கையாக இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வாங்கங்கிறத மன்றாடி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. நம்ம வர்றதுனால ஒரு கோவில் நலம் பெறுதுன்னா வரலாம்ல.